பெரியாரின் வாழ்க்கை சர்ச்சைகளால் நிரம்பியுள்ளது. இன்று நாம் அவரது திருமணத்தில் ஊடுருவுவோம். 1948இல் 70 வயதான பெரியார் 30 வயது மானியம்மையுடன் திருமணம் செய்தார். இந்த திருமணம் அதன் காலகட்டத்தில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. பலர் பெரியாரின் திருமணத்தை அவரது அரசியல் மற்றும் சமூக மாற்றங்களுக்கு எதிரான முறையாக கணக்கிடினர். மாணியம்மை பெரியாரின் மரணத்துக்குப் பின் அவர் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தை முன்னெடுத்து பெரும் பங்கு வகித்தார். பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் மக்கள் சிந்தனையை மாற்றியது, ஆனால் சிலரால் விமர்சிக்கப்படுவதற்கான காரணமாக இருந்தது. எதிர்ப்பு மற்றும் பதற்றம் இருந்த சமுதாயங்களில் அவர் நடத்திய மாற்றங்கள் சமூகத்தில் ஒவ்வொரு நபருக்கும் சமமான உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை கொண்டு வர முயற்சித்தது. பெரியார் மதத்துக்கு எதிராக சிந்தித்தார், குறிப்பாக இந்து மதத்தை விமர்சித்தது. இது சிலரின் மனதை உந்தியது. அவர் மேற்கொண்ட செயல்களில் சிலர் இந்த மதங்களின் அடிப்படைகளான தீவிர மாற்றங்களை பெற்றார். பெரியாரின் திருமணம் மற்றும் அந்த திருமணத்திற்கான தீர்மானம் பெரும்பாலும் எதிர்கொள்ளப்படுகின்றது. சமுதாயத்தில் சாதனைகளை மாற்றும் மிகுந்த துயரங்களை சந்தித்து சிலர் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதில்லை. பெரியார் வாழ்க்கை சர்ச்சைகளின் கலவையான ஒரு படைப்பு. அவர் சாதி மதவெறி அநீதிகளுக்கு எதிராக பேசியவர். இவர் சாதி மத ஆதிக்கத்தை சவாலாக்கியவர் என்ற நிலையில் பெரியாரை சிலர் வணங்குகின்றனர். பெரியார் தந்த சமூக சீர்திருத்தத்தின் தாக்கம் அவரது வாழ்க்கையின் சமூகவியல் கற்பனைகளை தொடர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரியாரின் கருத்துக்கள் பலரையும் கவர்ந்துள்ளன. இன்று அவரது உளவியல் மற்றும் சிந்தனைகள் இன்னும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அவரது எண்ணங்கள் சமுதாயத்தில் வழக்கம்போலிருந்த இருந்த ஒழுக்கங்களை மாற்றி சாதி மத ஆதிக்கத்தை சவாலாக்கியவர். பெரியாரின் வாழ்க்கையின் சர்ச்சைகளைப் பற்றிய விவாதம் இன்று கூட நிலவுகிறது. அவர் எவ்வாறு சமூக மாற்றங்களை உருவாக்கியுள்ளார் என்பதை நாம் நன்கு நினைவில் வைத்திருக்கிறோம். பெரியாரின் செயல்பாடுகள் இன்று பலரின் மனதில் இருக்கும் நம்பிக்கைகளை சாடி உரையாடல்களை உருவாக்கியுள்ளன. இன்று பெரியாரின் கருத்துக்கள் இளம் தலைமுறையினர் மற்றும் சமூக செயலாளர்கள் ஊடாக புதிய உற்சாகத்தை உருவாக்குவதற்கு உதவுகின்றன. பெரியாரின் பாராளுமன்ற தீர் மற்றும் சமூக சீர்திருத்தம் கொண்ட முயற்சிகள் இன்னும் வலிமையான சங்கடங்களை ஏற்படுத்துகின்றன. அவருடைய கைமாறு மற்றும் செயல்களில் நம்மால் மேலும் கற்றுக்கொள்ள முடிகிறது. பெரியாரின் கருது வாழ்ந்தால் சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அவருடைய மேலான சிந்தனைகள் இன்று இளம் தலைமுறைக்கு வழிகாட்டுகின்றன. அவருடைய வேற்றுமை சார்ந்த ஆவேசத்தை நாம் மறக்க முடியாது. பெரியாரின் கற்பனை மற்றும் நடவடிக்கைகள் இளவரசர்களுக்கு புதிய உலகத்தை உருவாக்குவதற்கான மகிழ்வான வழிகாட்டியாக உள்ளது. அவருடைய கருத்துக்கள் இன்று பலரால் கொண்டாடப்படுகிறது. மேலும் சமூகத்தில் அச்சுறுத்தல்கள் மற்றும் மாற்றங்களை உருவாக்குவதற்கான உளவியல் உருவாக்குகிறது.